Subscribe to my channel.
வணக்கம், நான் வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ மிக கொடுமையான காலச்சூழ்நிலை நிலவி வருகிறது. என்னென்னா பார்த்தீங்கன்னா, என்கவுண்டருங்கிற முறையில் போலி என்கவுண்டர்கள் நிறைய பேர் கைதிகளை வந்து இப்படி இந்த தமிழக அரசு வந்து காவல்துறையால் வந்து சுட்டுக் கொல்றாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது என்னென்னா, என்கவுண்டருங்கிறது வந்து ஒரு தீர்வல்ல. ஒரு ஒருவன் தப்பு செய்தான் அப்படின்னா சட்டத்துக்கு முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்டணும். அது இல்லாமல் கடந்த ரெண்டு நாள் கடந்த கடந்த வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. திருச்சியில் துரைங்கிற ஒரு கைதியும் குற்றவாளியும், இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நம்ம தமிழகத்தில் இப்போ கடந்த வாரம் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங்கிறவரை வந்து படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்யப்பட்டதில் வந்து கா அதில் கைதிகளை வந்து குற்றவாளிகள் ஒரு பத்து பேருக்கு மேலே சேர்த்தாங்க. அதில் ஒரு ச நபரை மட்டும் அவரை வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி என்ன என்ன அதில் அரசுக்கு ஆதாயம் கிடைக்குன்னு தெரியல. என்கவுண்டருங்கிறது வந்து ஒரு கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீர்வாகாது. சட்ட சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தணும். பண்ணுற குற்றவாளியை நீங்கள் கைது செய்யுங்க, கைது செஞ்சு நீங்கள் வந்து தண்டனையை வந்து அவங்கள சிறை கடைங்க, இல்லைன்னா குண்டர் தடுப்பு சட்டம் போடுங்க. அது இல்லாமல் போலி என்கவுண்டர் வந்து என்கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் நாங்கள் விசாரணைக்கு கூட்டு போனோம், விசாரணை கூட்டு போகிற இடத்துல வந்து விசாரணை ஒத்துழைக்கல, கைது எங்கிட்ட இருந்து தப்பிக்க ஓடணும், அதனால நாங்கள் சுட்டுட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதையாக இருக்குது. அதை வந்து வழக்கறிஞர்களாக நாங்களாம் வந்து நம்ப மாட்டோம். ஒரு குற்றவாளியை பிடிக்காங்க, ஒரு ஜாதிய கொலையோ இல்லைன்னா ஒரு தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கொலைகளோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி வந்து கூட்டு போகிற மாதிரி இருக்கு. போனார், பாத்ரூம்லேருந்து வலிக்க விழுந்துட்டாரு, அவங்க கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இதில் என்ன தீர்வுன்னு தெரியல. சட்டம் தப்பு பண்ணால் சட்டம் இருக்குது, சட்டத்துக்கு முன்னால் அவங்க போய் கொண்டு போங்க. ஜெய் நீதித்துறை இருக்குது, நீதியரசர்கிட்ட கொண்டு போங்க, நீதியரசர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. அது இல்லாமல் இந்த அரசு தேவையில்லாமல் என்கவுண்டருங்கிற பேரில் தேவையில்லாத ஒரு குற்றவாளிகளை போலி என்கவுண்டர் மூலியமாக அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சட்டத்துறை இருக்கும்போது காவல்துறை தனது கையில் அந்த என்கவுண்டருங்கிறத எடுத்து பண்ணுறது உண்மையிலே வந்து சட்டத்துக்கு புறம்பானது. இது வந்து ஒரு மனித உரிமை மீறல்னு கூட சொல்லலாம். மனித ஒரு உரிமை மீறல் தான் நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து வரக்கூடிய காலங்களில் இந்த தமிழக அரசு தேவையில்லாமல் என்கவுண்டர் செய்வதோ, கை உடைப்பதோ, கால் உடைப்பதோ, பாத்ரூமில் வலிக்கி விழுந்தான்னு புதுசாக ஒரு கட்டுக்கதைகளை சொல்லாதீங்க. எதுனாலும் சட்டத்துக்கு முன்னால் கொண்டு வாங்க, நீதியரசர் முன்னால் விடுங்க. அவங்க என்ன தண்டனை கொடுக்காங்களோ அந்த தண்டனையை வந்து ஏற்றுக்கிடட்டும். தயவு செய்து.